ஏங்கா
வா பார்வதி, என்ன கீரையா?
மணி 12 ஆகுது, இன்னுமா உங்க புள்ள தூங்குது? என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையா?
உடம்பு சரியில்லாதவன் எவனாவது அட்னக்கால் போட்டு தூங்குவானாடி? எல்லாம் கொழுப்புடி கொழுப்பு. அந்த கன்றாவிய நீ ஏன் கேக்குற? சாயந்தரம் 6 மணி ஆனா போதும், வத்தல குண்டுல இருந்து திண்டுக்கலுக்கு ரெண்டாவது ஆட்டம் படம் பார்க்க போயிடுறான். காலையில வர்றான், திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, மறுபடியும் படம் பார்க்க போயிடுறான். அதுலயும் எம்ஜிஆர் படம்னா விடவே மாட்டேங்கிறான். ஒரு படத்தை ஒரு மனுஷன் ஒரு தடவை பார்க்கலாம், 2 தடவை பார்க்கலாம். இந்த பாவி 40 தடவை பாக்குறாண்டி. 10 மாசம் சுமந்து பெத்ததுக்கு 10 பைசா கூட பிரயோஜனம் இல்ல. சரியான பொழுதுபோக்குக்கு பிறந்த பையன். ஏதோ அந்த கூறுகட்ட மனுஷன் கால் ஏக்கரவ விட்டுட்டு போனனாலதான் அதுல வர்ற நெல்லையும் கம்பையும் வச்சு இவனுக்கு ஆக்கி கொட்டுற. அதையும் தின்னுட்டு தின்னுட்டு கோயில் மாடு மாதிரி திரியிறான். அதுவும் கோழி குழம்பு இல்லாம திங்க மாட்டாரு மைனரு. இவன் பொறக்கணுங்கிறதுக்காக போகாத கோயில் இல்ல, சுத்தாத அரச மரம் இல்ல. அப்படி எல்லாம் போய் இந்த ஒத்தைய பெத்த, அதுவும் நத்தையா வந்து பொறந்து தொலைஞ்சிருக்கு. இவனை 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பெரட்டைய கொண்டே அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும்.
என்ன என்ன பெரிய 10 மாசம் கஷ்டப்பட்ட? உள்ள ஒரு இருட்டு, ஒரு லைட் கிடையாது, ஒரு ஃபேன் கிடையாது, ஒரு ஏசி கிடையாது, கரண்ட் படுக்க ஒரு பெட்டு கிடையாது, பேச்சு துணைக்கு ஒரு ஆள் கிடையாது, தவிச்ச வாய்க்கு தண்ணி தர ஒரு நாதி இல்ல. சரி நம்மளா போய் குடிச்சு தொலைவுன்னு பார்த்தாலும் ஒரு செம்பு கிடையாது. என்ன பெரிய கஷ்டப்பட்ட? கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட்ட மாதிரி வடக்கும் தெரியாம கிழக்கும் தெரியாம சிறைச்சாலையில கிடந்திருக்கேன் நானு. அது எப்படி கிடந்தேன்? அப்படியே 10 மாசமா குரங்கு மாதிரியே இப்படியே குத்த வச்சே உட்காந்துருந்தேன். எங்க 2 நிமிஷம் நீ குத்த வை பாப்போம், குத்த வை. என்ன வச்சு எவ்வளவு ஜாலியா இருந்த நீ. நல்லா 10 மாசமா ஒரே விழாக்கள். வளகாப்புங்கிற பேர்ல வளையல் போடுறது, பூச்சுடுறது, புது புடவையா வாங்கி சுத்திக்கிறது, விருந்துங்கிற பேர்ல கண்ணதுகள் எல்லாம் குலைச்சு குலைச்சு உருண்டை கட்டியா உள்ள இறக்கி லோரை தின்னு கொல்ல பார்த்தது இல்லாம கஷ்டப்பட்டியா நீ? சரி அவ்வளவு தின்னு இல்ல பிள்ளை கலரா பறக்கணும் 100 கிராம் குங்கும வாங்கி முடிங்க நான் வெள்ளையா பிறந்திருப்பில்ல. யார் கஷ்டப்படுறது, யார் பேர் வாக்குறது? போட்டு தள்ளிடுவோம் உன்னைய.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா? இவ்வளவு சிந்திச்சுக்கிட்டு தானே இந்த பயப்புள்ள இந்த வயத்துல கடந்திருக்கா. என்ன பத்தி ஐயா, என் அப்பு, இங்க பாரியா, உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எங்கே வேலைக்கு போன இங்கே கிட. உனக்கு கடைசி வரைக்கும் நான் சோறு போடுறேன்.
வேணாமா வேணாம். என்னைக்கும் வாயால என்ன நீ அறிவாளின்னு ஒத்துக்கிட்டியோ அதுக்கப்புறம் நான் இங்க படுத்த மரியாதை இல்ல. நான் இப்பயே மெட்ராஸ் போய் இந்த அறிவை யூஸ் பண்ணி நிறைய பணம் சம்பாதிச்சு கொண்டாந்து மடியில விட்டு அள்ளிக்க. ஆமா
மெட்ராஸுக்கா போற? ஐயோ, நீ அங்க போய் கஷ்டப்படக்கூடாது. இந்தா, இதுல 5000 ரூபாய் இருக்கு வச்சுக்க. பத்தலைன்னா சொல்லி அனுப்பு, அனுப்புறேன்.
வேணாமா, நான் அந்த கோடாங்கிற ஒரு 5000 ரூபாய் கடன் கேட்டிருக்கேன், அதை வாங்கிட்டு நான் மெட்ராஸ் போறேன், நீ வச்சுக்க. எனக்கு துணிமணி எடுத்து ரெடி பண்ண உடனே புறப்படலாம்.
சரி சரி, பாத்தியா என் புள்ள ரோசக்கார, அவங்கள மாதிரியே இருக்கிறா.
அப்பாடா, நீ 10 மாசம் மட்டும் ஆப்பாயிரம் சாமி வண்டியை ஓட்டிடுறேன்.
சரி சரி, நீ கிளம்பு, என் புள்ள ஊருக்கு போறான், அவனை அனுப்பி வைக்கணும்.
சரி சரி, நான் வரேன்க்கா.
எப்படியோ மெட்ராஸ் வந்தாச்சு. எம்ஜிஆர் சமாதிக்கு எங்கிட்டு போறது?
உசுரோட இருக்கிறவருக்கு எதுக்குடா சமாதி கட்டினீங்க? நேத்து கூட அவரை படத்துல பார்த்துதான் வர்றேன். சென்னை மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
வணக்கம் தம்பி.
வணக்கம்
வாங்க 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 வாங்க. என்னையா அது, சென்னை அன்புடன் வரவேற்கிறன்னு சொல்லி வாய் மூடல, போலீஸ வச்சு வரவேற்கிறாங்க. இந்த மெட்ராஸை பத்தி என்னென்னமோ தப்பா சொன்னாங்க நம்ம ஊர்ல. வளர்ந்து பெரிய ஆள் ஆயிரம்னு பயந்து போய் சொல்லியிருக்காங்க. வகுத்தரிச்ச பிடிச்சவங்க. கடவுளுடைய கண் பார்வை ஏமலா எடுவட்ட வழிகளா?
தம்பி வணக்கம் சொல்லி அரை மணி நேரம் ஆகுது, பல்லு வணக்கம் போடாம யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க?
வணக்கங்க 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 வணக்கங்க.
ரோசு சட்டை, 8 மலை வேஷ்டி, வெளியூரா?
ஆமாங்க.
கிராமம் தானே?
எப்படிங்க எவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
சட்டையில பல்பு எரியுதுல, என் கலர் அப்படி.
பல்பெரிதா?
தம்பி நீங்க எந்த ஊரு?
நானு வத்தல குண்டுக்கு பக்கத்துலங்க.
வத்தல குண்டா, அது எங்க இருக்கு?
என்னங்க எப்படி கேட்டுப்பிட்டீங்க? அதாவது நீங்க இங்க இருந்து திண்டுக்கலுக்கு பஸ் ஏறுங்க, பஸ் ஏறி நேரா நிலக்கோட்டை போயிருங்க. நிலக்கோட்டையில இருந்து வத்தல குண்டுக்கு போங்க. போற வழியில 3 கிலோமீட்டர்ல ரைட் சைட்ல அழகாபுரின்னு ஒரு அழகான கிராமங்க. அப்படியே மிஸ் ஆகி வத்தல குண்டுக்கு போயிட்டீங்கன்னா அங்க இருந்து வர்ற வழியில 3 கிலோமீட்டர்ல இறங்குனீங்கன்னா லெப்ட் சைட்ல அழகாபுரிங்க. அங்க சகல ராசேந்திர வீட்டுக்கிட்ட இருக்கேங்க.
நான் ஊருக்கு வர்றதுக்கு வழியா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். எந்த ஊரான்னு கேட்டா என்னையும் அங்க போக சொல்ற?
என்னங்க நீங்க ஒரு போலீஸ்காரங்க, உங்ககிட்ட விலாவாரியா சொல்லணுமா இல்லையா? அதானே ஒரு நாட்டோட குடிமகனுடைய கடமை.
யோ நாடாமியா, நீங்க மெட்ராஸுக்கு எதுக்கு வந்த?
ஐயா ஐடியா கொடுத்துட்டான்.
மெட்ராஸ் அங்க வர முடியாதுல்ல, அதனாலதான் நான் இங்க வந்தேன்.
ஏட்டையா நக்கலு.
எதுக்கப்பா வந்த நீ?
என்னங்க நீங்க பேச்சு பேசுறீங்க? பொழப்பு பார்க்கத்தான் வருவாங்க.
அப்ப ஏற்கனவே வந்திருக்கிறவங்களா தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. எதுக்கு வந்த நீ?
ஏங்க ஒரு அரசாங்க அதிகாரி பொறுப்போட பேசுங்கய்யா.
<laughs> அதிகாரி பொறுப்போட பேசணுமா? பாஸ்போர்ட் எடு.
பாஸ்போர்ட்டா? ஏங்க நான் என்ன பாகிஸ்தானா வந்திருக்கேன் பாஸ்போர்ட் கேக்குறீங்க? நாடு விட்டு நாடு வந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நாடு விட்டு நாடு வந்தா நீ வந்திருக்க.
எது
வத்தல குண்டுன்ற ஒரு நாட்டுல இருந்து மெட்ராஸ் ஒரு நாட்டுக்கு நீ வந்திருக்க. ஏறா பாஸ்போர்ட்.
என்ன எல்லாத்தையும் பிரிச்ச மாதிரி பேசுறீங்க?
பிரிச்சாச்சுடா. நேத்து ராத்திரியே மெட்ராஸ், திருச்சி, திண்டிவனம், கோயம்புத்தூர், கொட்டாம்பட்டி, மதுரை, மானாமதுரை, கன்னியாகுமரி, ராமேஸ்வரம்,
கும்பகோணம் கோயம்புத்தூர், திருவாரூர் தஞ்சாவூர், மாங்காடு திருவேற்காடு.
அதுவுமா
அது மட்டும் இல்லடா, ஆண்டிப்பட்டியில இருந்து அறந்தாங்கி வரைக்கும் அக்கக்கா பிரிச்சு அப்பாவே அவன் கையில கொடுத்து முடிச்சாச்சு.
பிரிச்சுட்டாங்களா? சொல்லவே இல்ல.
உன்கிட்ட சொல்லிட்டு பிரிக்கிறதுக்கு நீ பெரிய சப் கலெக்டரா? என்ன பாஸ்போர்ட்?
என்கிட்ட இருக்கு பாஸ்போர்ட்? என்கிட்ட சொல்லி நான் எடுத்துருப்போம்ல. ராத்திரியோட ராத்திரியா பஸ் ஏற விட்டு பிரிச்சிருக்காங்க. பஸ் போய்கிட்டு இருக்கும்போது எப்படி எடுக்க முடியும்?
அப்ப உன்கிட்ட பாஸ்போர்ட் கிடையாது.
கிடையாது.
ஏய், சொன்னதெல்லாம் நம்பிட்டான்.
ஐயா
அவன்கிட்ட பெரிய அமௌண்ட் தரும்.
தயாரா பை வச்சிருக்கேன்.
என்னது என்னது
உன்னைய பத்தி பெரிய லிஸ்ட் ஒண்ணு போட்டுட்டு இருக்கான்.
லிஸ்டா?
சரி, பாஸ்போர்ட்டும் ஒன்று இல்ல, விசா இருக்கா?
விசான்னா?
விசான்னா உங்க நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு வேலை செய்ய வந்திருக்கீல்ல, எங்க நாட்டுக்காரன் உனக்கு எந்த கம்பெனில வேலை செய்ய போறியோ அதுக்கு சர்டிபிகேட் கொடுத்திருப்பான்.
ஆமா,
இருக்கா?
கம்பெனில வேலை.
ஆமா.
அட ஏங்க டுச்சாத்திரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் எங்கேயாவது கைவண்டியில் தாவது பிழைக்காம வந்திருக்கேன், கம்பெனில விளாக்காம.
அப்ப விசாவும் உன்ட்ட இல்ல.
அட விசானா என்னன்னு தெரியாதுயா.
சரி, மெடிக்கல் சர்டிபிகேட் எடு.
அப்படின்னு என்ன?
மெடிக்கல் சர்டிபிகேட்னா உன் உடம்புல எந்த வியாதியும் இல்லைன்னு உங்க நாட்டு வத்தல குண்டு டாக்டர் ஒரு சர்டிபிகேட் கொடுத்து அனுப்பியிருப்பான். ஏன்னா நீ பாட்டுக்கு வந்து ஒரு பயங்கரமான வியாதிய எங்க நாட்டுல பரப்பிடக்கூடாது.
ஏங்க யார பத்தி என்ன வார்த்தை பேசுறீங்க? வெறும் கறியும் சோறும் கம்ம குணமா தின்னு வளர்த்த உடம்புங்க. சும்மா தேக்கு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க. யார பாத்துங்க வியாதி இருக்குன்றீங்க? சும்மா பொடித்தனமா பேசாதீங்க. இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
பாஸ்போர்ட் இல்ல, விசா இல்ல, மெடிக்கல் சர்டிபிகேட் இல்ல, உன்ட்ட என்ன இருக்கு?
இல்ல இல்ல, 5000 ரூபாய் பணம் தாங்க இருக்கு.
பணமா?
ஆமா,
அதானே இந்த நாட்டுல டாலர் தான் சொல்லுவாங்க, இவன் பணம்ங்கிறான்.
எங்க அதை காட்டு.
இந்தாங்க, இதாங்க 5000 ரூபா.
ஐயா, என்னடா அவங்க நாட்டுல இப்படி இருக்கு? நம்ம நாட்டுல இது செல்லாதே. ஆனாலும் இருக்கட்டும். என்ன சொல்ற?
எல்லாத்தையும் எதுக்கு இருக்கணும்? போயா, நான் எங்க நாட்டுல போய் செல்ல வச்சுக்கிறேன், போயா.
என்ன ஏட்டியா ஓட விட்டுட்டீங்க? நீ ஏட்டியா இல்ல சரியான ஓட்டையா?
இவன் நம்ம நாடு வேற அவன் நாடு வேறன்னு நம்பிட்டான். இவன் நம்ம ஏரியா விட்டு எங்க போயிட போறான்? அவன் நமக்கு தான்டா.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
அண்ணே, உங்களுக்காக நாங்க எல்லாரும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம் தெரியுமா? சீக்கிரம் டிக்கெட் போடுங்க அண்ணே.
கவலைப்படாதயா, அமைதி அமைதி. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்க கலக்குன்னு கலக்குவோம்ல. Ticket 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 ticket.
என்ன வயலுப்பா?
எங்க வந்து உமா குடுக்குற ராஸ்கல்?
பொம்பளை உட்கார இடத்துல ஆம்பளைக்கு என்ன வேலை? எதிரியா இங்க வாங்க. உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா? எதிர்த்து வாங்கிட்டு அத்தை வாங்க வாங்க, சீக்கிரம் உட்காருங்க. ஏ மச்சான், வா, இங்க வந்து உட்காரு. இங்க வா தம்பி, அங்க உட்காரு. எவன் வந்தாலும் உட்கார விடாத.
யோ, ஏன் இந்த கலவரம்?
இடம் பிடிக்கத்தான்.
அதுக்காண்டி கம்பு மாதிரி நிக்கிற கண்டக்டர் தள்ளி விட்டு இருக்கிறவன பூரா கிளப்பி விட்டு வந்து உட்கார்ற.
பின்ன என்னையா, பொம்பளை உட்கார இடத்துல ஆம்பளை உட்காரலாமா?
நீ யாரு?
ஆம்பளை தான்.
நீ மட்டும் உட்கார்ந்திருக்க?
ஏன் முட்டாட்டி பக்கத்துல நான் உட்காராம இன்னொருத்தனை உட்கார வச்சா அடுத்த ஸ்டாப் போறதுக்குள்ள கரெக்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஏற்கனவே கல்யாணம் பண்ண நாளையும் பஸ்ல தொலைச்சு விட்டு அஞ்சாவதா தாலி கட்டி வச்சிருக்கேன். அது உனக்கு பொறுக்கல. இந்த தடவை நான் இங்கதான் உட்காருவேன்.
ஏம்மா, இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க?
பின்ன என்னையா, உன்னை விட ரெண்டு லீடிங். ஏழாவதா வாக்கப்பட்டுக்கிட்டு என்ன பத்தி பேசுற நீ?
விவரம் கேட்டா விளக்கம் சொல்ல வேணாமா? கேக்குறாங்க கேள்வியே.
இப்ப நீ எங்க போகணும்?
தாம்பரம்.
இது தாம்பரமா?
ஆமா.
ஏன்டா அறிவு கேட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
சோத்த தானே திங்கிற? போட பாக்கணுமா இல்லையா?
பாக்கலப்பா சொன்னாங்க.
சொன்னா ஏறிடுறதா?
ஏப்பா அடிக்கிற?
அடிக்காம என்ன பண்றது? பாரிஸ் போற வண்டியில ஏறிட்டு தாம்பரம்னா கொல்லத்தான்.
தாம்பரம் போறாதா? ஐயோ, பொட்டி இருக்காதயா, பொட்டி இருக்காதயா. தம்பி பொட்டியை பாத்துக்கடா, உள்ள உப்பு கட்ட வச்சிருக்கேன்.
நன்னாரி பயலே. வண்டி மாதிரி ஏறிக்கிட்டு என்ன கலவரம்.
யோ மாக்கா, அவன் கரெக்டா தான் ஏறி இருக்கான்.
என்னையா?
நீ தான் ஏன் வண்டி மாதிரி ஏறி இருக்கா? இது தாம்பரம் போற வண்டி தான்.
எது தாம்பரமா?
தாம்பரம் தானா?
இன்னும் போகல.
நீ வண்டி மாதிரி ஏறிட்டு என்னைய வாடா லத்திய திங்கிறான்னு கேக்குற?
எல்லாமே தெரியாம நடந்திருக்கு, சொன்னா கேளு.
அடி உன்னை என்ன பண்ற பாரு.
தெரியாம
அந்த பக்கம் வா தம்பி, இந்த பக்கம் வாடா. வாங்க. எல்லாரும் சுத்தி வளைங்க, இவனை ஓட விடக்கூடாது. பொண்ணாத்தா வாடி போடி.
ஐயோ.
நீ யாருன்னு காமிச்சிரு. ஓடு. குத்து அவளை.
சார்.
ஐயோ வாங்க வாங்க, சாப்பிட வந்தீங்களா?
ஆமாங்க, ஹோட்டல் தானே?
ஹோட்டல் தாங்க, உட்காருங்க.
சரிங்க சார். ஆமா, நீங்க யாருங்க?
நான் தான் ஓனர். ஓனர் உட்காருங்க உட்காருங்க.
ஓனரா? ரொம்ப கிளையா இருக்கீங்க. வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. வணக்கம் சார். என்ன சாப்பிடுறீங்க?
ஒரே ஒரு ஊத்தப்பம் வேணுங்க. ஒரு நிமிஷங்க, முடிச்ச கேட்டு போங்க.
சொல்லுங்க.
என்ன பண்றீங்க, ஒரு செம்பு தண்ணி எடுத்துக்கங்க. அதை தோசைக்கல்ல ஊத்தி அதுக்குன்னு வழக்கமா ஒரு விளக்கமாறு வச்சிருப்பீங்கல்ல, அத அடிப்பக்கமா திருப்பி வரட்டு வரட்டு வரட்டுன்னு ஒரு 4 இழுப்பு இழுத்து நல்லா கழுவி விட்டுருங்க.
ஆமாங்க. சரிங்க சரிங்க. சரிங்க.
ஒரு கிண்ண நிறைய மாவு எடுத்து பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி 4-5 வெங்காயத்தை போட்டு அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரன்னு தூவி விட்டு ஒரு நீளமான கேரட் எடுத்து அதையும் பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரப்பா தூவி விட்டு ஒரு 16 கரண்டி நெய் எடுத்து அதுல 6 கரண்டி நெய்ய உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு 10 கரண்டி நெய்ய தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்புல விளாவி விட்டு இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதையும் மேலாப்புல பரபர பரபரன்னு அப்படியே பேய விட்டு பொத்துனாப்புல அப்படி ஒரு பருத்து இப்படி ஒரு பருத்து அப்படி பருத்தி விட்டு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கம கம கமன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க.
சரிங்க. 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 அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம்.
அட பிக்காளிப்பழ, அரை மணி நேரமா கதையா சொல்லியிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்தப்பம்னு போயிட்டானே. வரட்டும் வாடிங்க, நாலாம் தரம்.
இந்தாங்க அண்ணே ஊத்தப்பம். வேற என்ன வேணும்?
வேற ஒண்ணு வேணாம், இதோட உன் சாவகாசம் போது ஆள விடு.
ஒரே ஒரு ஊத்தப்பம் போதுமாண்ணே?
போதும்டா.
அண்ணனுக்கு ஒரே ஒரு ஊத்தப்பம் 50 ரூபா பில்ல போடே.
ஏய், என்னடா ஒரு ஊத்தப்பம் 50 ரூபாயா? என்னடா அநியாயமா இருக்கு?
இல்லண்ணே, கேரட்டு, நெய், மிளகா பொடி.
ஏய், அதத்தான் நீ சொல்லவே இல்லையேடா.
நான் சொல்லனாலும் நீங்க சொல்றது மாஸ்டர் கேட்டிருக்குல்ல.
நான் சொன்னா எப்படி இங்க இருந்து அங்க கேட்க?
டேபிளுக்கு அடியில மைக் வச்சிருக்கோம்ல.
மைக்கா யார்கிட்ட புழுகுற? எனக்கு ஊத்தப்பம் வேணாம், போடா, கேன்சல்ரா.
கேன்சல் ஆன ஊத்தப்பத்துக்கு ஒரு 50 ரூபா சேர்த்து பில்ல போடே.
ஏய், அதான் ஊத்தப்பம் சாப்பிடல இல்ல, அதுக்கு கேக்குற 50 ரூபா? என்னடா கல்யாணி போய் ஹோட்டலா இருக்கு? நீ சொன்ன வேற இருக்குடா எனக்கு.
ஹோட்டல்ல மட்டமா பேசுனதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 100 பில்ல போடே.
ஏய், என்ன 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 என்னடா யார ஏமாத்த பாக்குறீங்க?
சப்ளையரை கையிட்டி ஒரு 6 அடி அடிச்சதுக்கு அடிக்க 50 மாரி 300 ரூபாய் பில்ல போடே.
என்னடா ஏழை விடுற ஏழா?
கடைசியா வாயில ஊத்துறதுக்கு 100 ரூபாய் சேர்த்து மொத்தம் 600 ரூபாய் பில்ல போட்டு அண்ணங்கையில கொடு.
இந்தாங்கண்ணே பில்லு.
டேய், என்னடா நடக்குது இங்க? என்ன
என்ன என்ன நொன்னு எங்க வீட்டுல பொண்டாட்டி மாதிரி சரியா சமைச்சு போடுறாங்கன்னு நாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கோர்ட்ல வச்சு சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருந்தோம். நீ வந்து தூக்கத்தை கடத்தாக்கி பில்லு போடாம என்ன பண்ணுவாங்களா? புடி பில்லு.
அப்புறம் உள்ள வரப்ப வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட?
வந்தவங்களை வரவேணாட சொல்லுவாங்க. கரண்ட் பில்லு கட்ட காசு வேணும்ல, அதான் வாங்க வாங்க. என்ன
டேய், ஹோட்டல் தானடா அது?
என்ன ஹோட்டலாவா? நீ வெளியில படிச்சு பார்க்கல?
என்ன?
யாருமே உள்ள வரக்கூடாதுதான் டுபாகூர் ஹோட்டல்னு பேரை வச்சு உள்ள படுத்து கிடந்தோம். உன்னை யாரையா உள்ள வர சொன்னது? வெளியே போய் படிச்சு பார்த்து தெரியும் போ.
துபாகூரா? எங்க
போய் படிச்சு பார்த்து. இங்க இல்ல, காசு 600 ரூபாய் கொடுத்துட்டு அப்புறம் போய் படிச்சு பார்த்து தெரியும் போ.
காசை கொடுத்துட்டா? ஏய், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருண்டா.
அதுக்கு முன்னால அவங்களுக்கு கொடுக்க வேண்டியெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீ முதல்ல காசை கொடு. குடு முதல்ல கொடு.
டேய்
இந்தா இதை நீ வச்சுக்க. இந்த 600 சரியா இருக்கா பாரு.
ஏய், ஏன் பைக்குல கையை விட்டு எடுக்கிற நீ? டேய், 4-5 ஸ்பேனர் மறந்துக்கிட்டு ஓனர் அடிக்கி நீ ஓனர். ஓடுறா, போடா, ஓடுறா. இன்னைக்கு தட்டால விட்டு 50 பேர் தலையை உங்களை. டேய், எங்க போய்? டேய், மெட்ராஸுக்கு வந்து எப்படியாவது பணம் சம்பாதிக்கலாம்னு பார்த்தா இவங்க நம்மளை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. என்னத்த கையில இருக்க காசெல்லாம் பறி கொடுத்துட்டு வெறும் 200 ரூபாயோட படுத்து கிடக்குறேன். இது சரிப்பட்டு வராது. இருங்கடா டேய், ஊருக்கு போய் இருக்கிற மாடு கண்டையெல்லாம் வித்து இங்க வந்து சொந்தமா தொழில் பண்ணி நான் கொடி கட்டி பறக்கல.
என்ன தொழில் பண்ணாலும் பாஸ்போர்ட் வேணும்ப்பா.
யாரு?
ஏட்டையா, ஏண்டா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உங்க நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு வந்து பாஸ்போர்ட் இல்லாம படுத்து கிடப்ப?
ஏட்டையா?
ஏடா பாஸ்போர்ட்ட?
ஏங்க படுத்து கிடக்கிறவங்களா எப்படி பாஸ்போர்ட் வச்சிருக்க முடியும்? என்கிட்ட இல்லைங்க.
ஏய், நீ நேத்து எங்க படுத்திருந்த?
நேத்து வடபழனிங்க.
வடபழனியா? அப்ப வடபழனி பாஸ்போர்ட் எடு.
வடபழனிக்கு எதுக்கு பாஸ்போர்ட்? அது ஏரியாங்க.
அட ஏரியாவையும் பிரிச்சாச்சு.
ஏரியா பிரிச்சாச்சா?
ஆமா, வடபழனி, வண்ணாரப்பேட்டை, கல்பாக்கம், காரப்பாக்கம், ராயபுரம், ராமாபுரம்,
கோடம்பாக்கம், கொய்யாத்தோப்பு, மாம்பழம், மயிலாப்பூர்,
ஆஹா, இந்த ஊர்ல காசுக்காக நாட்டை மட்டும் பிரிக்க மாட்டாங்கப்பா.
அடுத்து மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், இப்படி எல்லா ஏரியாவையும்
நாட்டுக்குள்ள இருக்க வீட்டையும் பிரிச்சு வீட்டுக்குள்ள இருக்க குடும்பத்தையும் பிரிச்சிருவாங்க. கடைசியில எம்ஜிஆர் சமாதியை பார்க்க விடாம ஆக்கிட்டாங்களே.
டேய், நம்ம பாபா இருக்கிறத கொடுத்துட்டு போடா.
வேகமா போயா, வேகமா போயா. ஏய், எங்க நாட்டு போலீஸ கூட்டி வந்து உங்களை வச்சு.